Hello friends, welcome back to my channel ELAM COOKING. நம்ம இன்றைக்கி மோத்திசூர் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு பார்த்திங்கன்னா பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே சுவையில் வீட்டிலே நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு மோத்திசூர் லட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. மிக்சிங் பவுலில் 3 கப்பு அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா ஒரு 750 கிராம் இருக்கும். அடுத்தது இது கூட ஒரு பிஞ்சு அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மாதிரி தண்ணி வந்து ஒரேடியாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. விஸ்க் இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது தோசை மாவு கன்சிஸ்டன்சியை விட கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். மாவு தயாராகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை ஒரு கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட பூந்தி பொரிக்கிற தட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதில் கூட யூஸ் பண்ணி செய்யலாம். நான் எதுக்கு இந்த மாதிரி கரண்டியில் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூந்தி பொரிக்கிற தட்டு சில பேர்கிட்ட இருக்காது. அதுக்காக தான் நான் இந்த மெத்தட் செஞ்சு காமிக்கிறேன். பூந்தி தட்டில் பொரிக்கிறத விட இந்த மெத்தட் வந்து ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி மெத்தட்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே நல்லா வேகட்டும். அது மாதிரி அடுப்பை வந்து இந்த சமயத்தில் ஃபுல்லாக நார்மல் ஃப்ளேமில் வச்சுருங்க. சிம்லேயும் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம். இது அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்தை தாண்டி வெந்துடுச்சுன்னா இது அப்படியே சாப்பிட்றதுக்கு காரா பூந்தி மாதிரி இருக்கும். அதனால் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஒரு 5-6 செகண்ட்லேயே வெளியில் எடுத்துருங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. நம்ம இதை வெளியில் எடுத்துருவோம். மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மெத்தட் யூஸ் பண்ணி இப்போ எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இதை நம்ம அப்படியே வந்து லட்டு பிடிக்க முடியாது இல்லையா? அதனால் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால ஒரே டைமில் அரைக்க முடியாது. அதனால் 2 டைமாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இது அப்படியே ஒரு 2 பல்ஸ் மோடு மட்டும் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது மாதிரி ரொம்ப மாவாக அரைச்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து 3 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கோம். 3 கப் கடலை மாவுக்கு 2.5 கப் அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கோங்க. அடுத்தது 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க.
இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவை கிடையாது. ஜஸ்ட் வந்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நல்லா ஒரு பிசுபிசுப்பு தன்மைக்கு வந்தாலே போதுமானது. அடுத்தது கூட கொஞ்சமாக ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து கடையில் கிடைக்கக்கூடிய அதே கலரில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இது வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் வந்து இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. அடுத்தது இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பூந்தி சேர்த்துக்கலாம். பூந்தி சேர்த்ததுக்கப்புறம் கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது இது கூட ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை வந்து நெய்யில் வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்க்கலாம். நான் வந்து நெய்யில் வறுக்கல, அப்படி தான் சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக வச்சு ஆற வச்சுருங்க. இப்போ இது நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு வந்திருக்க நம்ம லட்டு பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது மாதிரி இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து நல்லா ரவுண்ட் ஷேப்பில் லட்டு மாதிரி பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், லட்டு வந்து பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. இந்த லட்டு செய்கிறது ரொம்ப ஈஸி. அது மாதிரி டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சு. ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் கண்டிப்பாக வீட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மோத்திச்சூர் லட்டு நமக்கு தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.